ஒருத்தன் பயங்கரமான முட்டு கொடுத்துருக்கான். இந்த நேரத்துலயும் நான் ஒரு விர்ச்சுவல் வாரியரா இருக்கேன், நான் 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 திருந்த மாட்டேன் அப்படின்னு. விஜய்க்கு அனுமதி கிடைக்கல, அவர் இன்னும் அந்த துக்கத்துல தான் இருக்காரு. அனுமதி வாங்கிட்டு கண்டிப்பா கரூர் போய் பாதிக்கப்பட்ட நேர்ல பாப்பாரு அப்படின்னு அவன் இன்னமும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான், நம்பிக்கிட்டு இருக்கான்.
கொடுத்தா மறுநாளே கிளம்பி போயிடுவாரு vijay.
ஆமா ஆமா, அது அது இன்னும் ஒரு ஒருத்தெல்லாம் எக்ஸ்ட்ரீம் போயிட்டு என்ன பண்ணிட்டானா, பிரியான்னு ஒரு ஐடி ப்ளூடிக் வாங்கினா அஃபிஷியல் ஐடி, பயங்கரமான முட்டு.
ம் பாதி பேர் அபிஷியலா தான் வராங்களே.
ஆமா, கரூர் மக்கள் சந்திப்புக்கு பின் சந்திப்பின் பிறகு ஏன் கரூரில் வைத்து சந்திக்க முடியவில்லை? ஏன்னா இடைஞ்சல்கள் குடும்ப கொடுக்கப்படுதுன்னு மீடியா முன் தளபதி அவர்கள் சொல்லி திமுக முத்திரையை கிழிக்க வேண்டும். அதாவது கரூர்ல ஏன் நீங்க போய் மக்களை சந்திக்கல அப்படின்னு இந்த மக்கள் இங்க சந்திச்சதுக்கு அப்புறமா மீடியா முன்னாடி போய் எங்களுக்கு இடைஞ்சல்கள் இருக்கு அப்படின்னு முகத்திரைய பத்திரிகையாளரை பத்தி vijay பேசணுமா அப்படின்னு கோத்துடுது vijay. அவர் சந்திப்பாராமா? அடுத்த கேள்வி கேட்டா பதில் தெரியுமா அவருக்கு?
ஜான் கூட இருந்தா சந்திப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இவங்களுக்குள்ள சண்டை தான் நடக்குதுன்னு வேற இந்த ஐடி ஒத்துக்குச்சு.